தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா நீ நீதான் இந்த துலாம் ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க கால புருஷ சக்கரத்துல ஏழாவது ராசியாக வளம் துலாம் ராசி உங்களுடைய ராசிக்கு அதிபதி காற்று தத்துவம் கொண்ட ராசிங்க சனி பகவான் உச்சம் சூரிய பகவான் நீச்சம் உங்களுடைய சின்னம் வந்து தராசு நட்சத்திரங்கள் சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளை நீளம் துலாம் ராசிக்காரங்கன்னு சொன்னாலே அது நீதியும் சமநிலையும் உடையவர்களாக இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கிட்டையும் சமமா தான் நடந்துப்பாங்க அதுதான் இவங்களோட இயல்பு யாராவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணி இருந்தாலும் அந்த தப்ப வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுவாங்க அதனால துலாம் ராசிக்காரர்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க துலாம் ராசிக்காரர்கள் யாராச்சிட்ட பழகுறாங்க அப்படின்னா அந்த உறவுக்கு வந்து மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க அந்த உறவுல ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாத்தையுமே பேசியே மயக்கிடுவாங்க இவங்க இயல்பாவே ஈர்க்கும் இயல்பு தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க அதனால இவங்களை சுத்தி எல்லாருமே கூட்டமா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு யாராச்சும் நண்பர்களா ஏற்றுக்கொண்டாங்க அந்த நட்புக்கு வந்து ரொம்ப மதிப்பு கொடுத்து அதை கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க அந்த நட்புக்காக எதையுமே செய்ய துணிவாங்க இவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதனால பின் விளைவுகள் என்ன நமக்கு நல்லதா அடுத்தவங்களுக்கு நல்லதா நல்லதா நம்ம சுத்தி எல்லாத்துக்கும் எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு செயல் எந்த செயலாக இருந்தாலும் செய்வாங்க இவங்க ஒரு குழுவுல இருக்காங்க அப்படின்னா அப்படின்னா அந்த அந்த ஏதாவது பிரச்சனை வருது பிரச்சனையை சரி செய்யக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொறுப்புல எல்லாத்தையுமே ஈடுபடுத்திப்பாங்க தான் மட்டுமே ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அந்த அந்த குழுவில் இருக்க எல்லாத்துக்குமே புகழும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க இவங்க எப்பவுமே தனக்குன்னு ஒரு புகழ் வேணும் வரணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க எல்லாருக்குமே பெருமை கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க துலாம் ராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்க அனைவரின் கருத்துகளையும் மதிப்பாங்க யாருக்காவது பிரச்சனை வந்தா விஷயமா தனிப்பட்ட விஷயமா எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனை வந்து எப்படியாவது தீர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு குடும்பத்துல துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி பழகுவாங்க பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரே நேரத்துல பல விஷயங்களை யோசிக்கும் பழக்கம் இருக்கும் அதனால சில நேரங்கள்ல முடிவெடுக்க தாமதமாகலாம்ங்க இவங்களோட உள்ளம் வந்து பாசம் நிறைந்ததா இருக்கும் ஆனா யாராவது வந்து அந்த பாசத்தை தவறா பயன்படுத்தினா உள்ளுக்குள்ள அதிகமா காயப்படுவாங்க துலாம் ராசிக்காரங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த அது வந்து சண்டை வந்து சரி செய்யும் திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த துலாம் ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம் கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமரிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க துலாம் ராசி அன்பர்களை ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார் வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க ஆனா உங்களோட வருவன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார் என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படித்தான் வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுடைய அருள் ஆசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே நான் சொல்றேன் என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே ஓ முருகப்பெருமான போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய்விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறை நிறைவேற்றி கொடுப்பார் முழுசா நம்படுங்க எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருக பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார் அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது எல்லா விதங்கள்லையும் நம்ம காமெடியா பார்த்துருப்போம் ஆடி போய் ஆவணி வந்தா என் பையன் டாப்பா வந்துருவான் அப்படின்னு அதே மாதிரி தாங்க ஆவணி மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு டாப் லெவலில் உங்களை கொண்டு வர போகுது அது என்னன்னா அட போமா நீ வேற ஆல்ரெடி நொந்து போயிருக்கேன் நீ பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லி நாங்க ஆசைப்பட்டு அது மட்டும் நடக்காம போட்டோம் அப்புறம் இருக்கு உனக்கு இப்படி நம்பிக்கையும் இல்லாம கூட ஒரு சிலர் பேசுவீங்க இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க நிச்சயமா உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு இந்த வீடியோ பதிவை நீங்க விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் சுருக்கமா சொல்றேன் அப்பதான் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும் இல்லையா அந்த வகையில துலாம் ராசிக்காரங்களே இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய நாமத்தை மற்றும் ஒரு மூன்று முறை சொல்றீங்களா ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க உங்களால முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் மூன்று முறை பதிவிடுங்க நல்ல மாற்றம் பிறக்கும் இவருடைய நாமத்தை நம்ம சொல்லும்போது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல் இருக்கும் இல்லையா கடவுளே எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலா இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம பயப்படுவோம் இல்லையா கடவுளே இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில நடக்க கூடாது அப்படி அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் நீங்க வேண்டுதலை வைக்கலாம் மனசார நினைச்சுக்கிட்டு இதை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாங்க நான் குறிப்பிட்டு சில விஷயங்கள்ல முன்னாடியே சொல்றேன் அதுக்கப்புறம் நம்ம விரிவா சொல்லலாம் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா உங்க ஜாதகத்தில் இருக்க நட்சத்திர பலன்களை நம்ம தெளிவா பார்க்கலாங்க இது ஏன் நீங்க பாக்கணுங்கிறதையும் நான் ஒரு முன்னாடியே சொல்றேங்க காரணம் கேட்டீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியறது இல்ல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு இல்ல அதாவது உங்களுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவங்க எல்லாத்து மீதும் அன்பு வச்சு அவங்க தான் நம்மளுடைய உலகம்னு எல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு இருப்பீங்க திடீர்னு பார்த்தாக்கா அவங்க நிறைய நேரங்கள்ல உங்களை தூக்கி எறிஞ்சு போயிருப்பாங்க சில சமயங்கள்ல என்ன பல சமயங்கள்ல உங்களை வந்து ஒரு நாயை விட கேவலமா நடத்தி இருப்பாங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க இப்படிப்பட்ட நிலைமையில என்னைக்குமே யாருக்கும் துரோகம் நினைச்சதில் கோடி கோடியா பணம் எதுவும் வாங்கினது கிடையாது எடுத்து வச்சதும் கிடையாது அதாவது எல்லார்கிட்டையும் அதாவது எல்லா ராசிக்காரங்கிட்டையும் அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாயாவது வந்து கையிருப்பில் இருக்கும் ஆனால் துலாம் ராசியை வரைக்கும் சுத்தமா தொடச்சு வச்சிருப்பீங்க இந்த விஷயம் உண்மை

உழைப்பை மட்டும் நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கோபம் வரும் ஆனால் நான் சொல்கிறத கேட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சமாவது மனசுக்கு அமைதி கிடைக்குங்க நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக போகுது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பை விட அதிக அளவு பண வரவு ஏற்படுத்த போகுது செலவுகளும் குறைவாகவே இருக்க போகுது வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறதுலாம் நிச்சயமா கிடையாது வரவுங்கிறது அதிகரிக்க போகுது செலவு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாதாங்க இருக்க போகுது வீண் செலவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க போறது கிடையாது புதிய நபர்களுடைய தொடர்புனால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க வருமானம் பெருகும் பிறருக்கு உர உதவி செய்வதன் மூலம் நல்ல பெயரையும் பெற அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அது தள்ளி போயிட்டே இருந்துச்சு இல்லையா அந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடைபெறுறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க அதே சமயம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது சின்னதாக உடல் உபாதைகளை சொன்னாலும் சரி உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை பார்ப்பது சிறப்பு அப்படி தவற விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த மருத்துவ செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அடுத்ததாக வேலையை பொறுத்த துலாம் ராசிக்காரங்களே வேலை சுமை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் ஆனாலும் அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் வரைக்கும் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமா கிடைக்கும் கொஞ்சம் கடுமையா நீங்க முயற்சி செய்ய வேண்டி இருக்குங்க வரைக்கும் தொழில் இருந்து வந்த எதிரிகள் அவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் நீங்க போகுது ஆக மொத்தத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த மாதமா திகழ போகுது இன்னும் உங்களுக்கு குரு சிறப்பக்ஷாமூர்த்தியை வழிபாடு செய்ய சிறப்புங்க அவருடன் சேர்த்து நாராயணனை வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் பிறக்குங்க ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கும் சரிடா இந்த மாதத்தில் ஏதோ நமக்கு நல்லது நடக்க போகுது ஒரு தெளிவு இருந்துச்சுங்களா இப்போ நம்ம உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய அமர்வரின் காரணமா உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க சரிங்க அதற்கு முன்னாடி நம்ம சேனல பார்க்கக்கூடிய நீங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க இதன் காரணமா நமக்கு போகலாம் இதன் காரணமா நமக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா வெளிவட்டாரத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது அரசாங்க வகைகள்ல நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் பண வரவு அப்படிங்கிறது கணிசமா உயரப்போகுது குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவ போகுது கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் சொந்தக்காரங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமான முடிவை கொடுக்கும் அடுத்ததா ஒரு சிலருக்கு வீடு வாங்குறது மனை வாங்குறது யோகமான அமைப்பு இருக்கு அதுக்கு ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு புதிய முயற்சிகள்லயும் வெற்றி கிடைக்குங்க எதிரிகளுடைய தொல்லை அப்படிங்கிறது இல்லாம போக போகுது அவர்களால உங்களுக்கு மறைமுக ஆதாயம் தாங்க கிடைக்க போகுது அதாவது உங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு யாராவது முயற்சி செய்யறாங்க அப்படின்னா அந்த முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும் முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுக்க போறீங்க உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் எல்லாமே பக்க பலமா இருக்க போறாங்க அது பொதுவே பெண்களா இருக்கீங்க துலாம் ராசிக்காரங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் துணையா இருக்க போறாங்க அதாவது எதிர்பாலினம் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிகரமா இருக்க போகுது ஆனாலும் மாதத்துடைய பிற்பகுதியில விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரதுக்கும் வாங்குறதுக்கும் நீங்க ஈடுபடவே கூடாது கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது செட்டே ஆகாது வீட்டுல பொருட்கள் களவு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே இருங்க முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை யார்கிட்டையுமே காட்டாதீங்க அதே மாதிரி நகை நட்டை வந்துட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது அடுத்ததா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்துருங்க அடுத்ததா அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழல் காணப்படுதுங்க வேலையை வரைக்கும் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பை தருவாங்க உங்களுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள கருதப்படுங்க பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இந்த வந்த தடைகள் விலகுங்க அடுத்ததா தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படுங்க விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும் அரசாங்கத்திடமும் நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக கிடைக்குங்க வியாபாரத்தையும் விரிவுபடுத்தக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியாத சூழல் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க மாதத்துடைய பிற்பகுதியில் முக்கிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க அடுத்ததாக மாணவ மாணவியிற்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற போகிறீங்க டீச்சர்ஸ்கிட்டையும் நல்ல பாராட்டுகள் பெற்று மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய போட்டி பந்தயங்கள்லையுமே வெற்றி பெற போகிறீங்க அடுத்ததாக பெண்மணிகளுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மாதத்துடைய பெரும் பகுதி வந்துட்டு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாங்க இருக்க போகுது கணவர்கிட்டையும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடிவு கொடுக்க போகுது உறவுக்காரங்க மத்தியிலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது அதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க அதாவது வேலையில நீங்க உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல பெருசா நம்மளுடைய வேலை வந்துட்டு வெளியில பேசப்படல அப்படிலாம் வருத்தப்பட்டீங்க இல்லையா அந்த நிலை மாறப்போகுது உங்களுடைய வேலைக்கு தகுந்த பதவி உயர்வு சம்பள உயர்வு மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு சக ஊழியர்கள் கிட்ட ஒத்துழைப்பு இந்த மாதிரி சந்தோஷமான நிலை ஏ பட வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய பொது பலன்கள் சரிங்களா இப்ப வந்து நட்சத்திர பலன்களை அப்படின்னாக்கா நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில மூன்றாம் பாதம் நான்காம் வல்லவரான பிறப்பு உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் நன்மை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு லாபாதிபதி சூரியனால உங்களுடைய செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரப்போகுது அரசு வழிகளில் உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுது ஒப்பந்தகாரர்களுக்கு வேண்டிய பணம் கைக்கு வருங்க தொழில் தொடங்குறவங்க நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் போகுது வேலை தேர்ச்சி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் நல்ல உத்தியோகம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இத்தனை நாட்டில் அவங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் குடும்பத்திலையும் சுப செலவுகள் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகும் ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக போகுது பண வரவுல ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்க போகுது தாய் வழி உறவுகளால லாபம் அதிகரிக்கும் அடுத்ததா ராகு பகவான் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பட போகுது வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி செல்ல போறாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துகிட்டீங்க அப்படின்னா அவர்களால நன்மைகள் கூடுங்க விவசாயிகளுக்கு விளைச்சல் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு செப்டம்பர்ல ஒன்பது பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க அடுத்ததான் சுவாதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை யோகமாக வாழ்ந்து காட்டக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா இருக்க போகுது உங்களுடைய நட்சத்திர நாதனும் சூரியனும் நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் இனி இல்லாம போகுங்க ஏதோ ஒரு வகையில தொடர்ந்து பாதிப்பை சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி அதுல இருந்து வெளிவர போறீங்க அடுத்ததா வியாபாரம் மற்றும் தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் முடிவுக்கு வரப்போகுது மேலும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் தேங்கி இருந்த பொருட்கள் எல்லாமே நல்ல விலை விற்பனையாகும் அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அடுத்ததா வழக்கு விவகாரத்துல மாட்டிட்டு முடிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க அடுத்ததா அரசியல்வாதிகளுடைய நிலை அப்படிங்கிறது உயரும்ங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும் உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றம் அதிகரிக்கும் வருவாய் கூடும் புதுசா பொருள் சேர்க்கை உண்டாகும் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது குடும்பத்துல சந்தோஷமான நிலையை ஏற்படுத்தும்ங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கூட விலகி ஒற்றுமை அதிகரிக்கும் புதுசா இடம் வாங்கறது வீடு வாங்கறது இந்த மாதிரியான பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத விவசாயிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே படிப்புல கவனம் தேவைங்க ஆசிரியருடைய ஆலோசனைகளை ஏற்று அதற்கு தகுந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்கு செப்டம்பர்ல பதிமூணு பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்ததா விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு ராகு சூரியன் சுக்கரன் புதன் குருவினுடைய பார்வைகளால் உங்க வாழ்க்கை வளமாக போகுது இதுவரைக்கும் வந்த நெருக்கடிகள் அரசாங்க வழியில நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எளிமையா நடந்திருங்க சட்ட சிக்கல்கள் விலகும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமான முடிவு கொடுக்கும் அதே மாதிரி மேலை நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க தொழிலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வரும் உங்களுடைய செயல்பாடுகளில் திட்டமிட்டு செயல்பட்டிங்க அப்படின்னா லாபம் அதிகரிக்கும் புதுசா பொருள் சேருங்க ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு புதுசாக இடம் வாங்க போறீங்க புதுசாக வீடு கட்ட போறீங்க ஆல்ரெடி தொடங்கிட்டீங்க ஆனால் வந்துட்டு இழுபறியா இருக்குது அவங்க எல்லாம் வந்துட்டு வீட்டு வேலையை முடிச்சு கிரக பிரவேசம் செய்ய போறீங்க அடுத்ததாக தாய் வழி உறவுகள் மூலமும் ஆதரவு அதிகரிக்குங்க குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது அலுவலக பணியில உயர்வு உண்டாகும் புதுசாக தொழில் தொடங்க முயற்சி செய்றீங்களா உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகுங்க நீங்க எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும் அடிமட்ட பணியாளர்கள் சின்ன சின்ன வியாபாரிகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த காலகட்டத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி நான்கு முப்பது செப்டம்பர்ல பன்னெண்டு பதினைந்து இந்த நாட்கள்ல சுப காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா நவ இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நம்முடைய துலாம் ராசிக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க துலாம் ராசி காரங்களே நீதி நேர்மைன்னு வாழக்கூடிய உங்களுக்கு இனி எல்லாமே நேர்மையான முறையில் உங்களை தேடி வரப்போகுது உங்களுக்கு யாரும் கெடுதல் நினைச்சா கூட அதை அவங்களுக்கே திரும்பிடுங்க அந்த அள மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம் இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேங்க வியாழக்கிழமைகளில் தர்ஷணாமூர்த்தியோட வழிபாடு குரு வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயக பெருமானுடைய வழிபாடும் செய்ய வாழ்க்கையில் நலம் சேருங்க இவ்வளவுதாங்க நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆவணி மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு நூறு மதிப்பெண் கொடுத்துருக்கு அதை கரெக்டாக பயன்படுத்துறது மட்டும் துலாம் ராசியுடைய வேலை சரிங்களா நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கு மட்டும் இல்லைங்க இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே துலாம் ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த கடவுள் கிட்ட மனசார வேண்டுதல் வச்சுக்கிறேங்க ஓம் குரு போற்றி போற்றி நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு